உங்களுக்கு வேண்டியதே அவன் கொடுத்து அதாவது குருகா மூணா முகுந்தன் ரூணா வித்ரன் காண கமலன் யாரு பிரம்மன் விஷ்ணு சிவபெருமான் அந்த மூணு பேருமே அவனுடைய திருநாமத்துல இருக்கிறாங்க அதனாலதான் சிவபெருமான்னு சொன்னா கைலாயம் வருமா ஆஹ் பெருமாளேன்னு சொன்னா வைகுண்டம் வருமா பிரம்மணன் சொன்னோம்னா கமலாலயம் வருமா ஆனா முருகான்னு சொன்னோம்னா முப்பத்தி மூணு கோடி தேவர்கள் வருவாங்களாம் அதனாலதான் அருணிநாதர் சொல்றாரு நெஞ்சில் ஒரு கால் நினைக்கிறேன் இருகாலும் தோன்றும் முருகா என போதுவார் அப்படின்றாரு முருகான்னு நீங்க சொல்றீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன் அவன் வந்துருவாங்க முன்னாடி வந்து குழந்தையாவோ இதாவோ வந்துருவான் ஏன்னா அவனுக்கு வந்து பிள்ளை கிடையாது அதனால அப்படியே முருகான்னு சொன்னோம்னா அவன் வருவான் சிவபெருமான் சோதிப்பான் முருகப்பெருமான் நம்மளை சோதிக்கவே மாட்டான் நம்மளுடைய கண்ணீரை இது பண்ணி ஒரு குழந்தையா ஒரு தகப்பனா சேர்ந்தி நம்ம கூட எப்பவுமே முருகன் பெருமாள் இருப்பான் அனுபவிக்கணும் நீங்க பரிகாரத்தான் இறைவன் வேண்டவே மாட்டேன் கும்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஜோசியக்கார கூப்பிட்டு ஐநூறு ஆயிரம் பரிகாரம் அதை விரும்ப மாட்டான் அர்ணி என்ன சொல்றாரு நாள் என்ன செய்யும் கோல் என்ன செய்யும் வினைதான் என்ன செய்யும் கூட்டு என்ன செய்யுறாரு முருகனை வேண்ட முன்னாடி யமன் என்ன மாட்டான் ஒன்பது கோள்களும் தீண்டாது நீ முருகன் முருகனையும் ஒரு பக்கம் கும்பிட்டுட்டு இந்த பக்கம் ஜோசியக்காரன் சொன்னா நம்ம முருகனுடைய அருள் எப்படி கிடைக்கும் முருகன் எனக்கு பசிக்குது அப்படின்னு ஒரு அழுகம் பசிக்குதுன்னு சொல்லாது பால் குரு பாலை அம்மா அந்த மாதிரி முருகன் உங்களுக்கு வேண்டியதை செய்வேன் நீங்க எதையுமே கவலைப்படுறீங்க உங்க முருகனை பார்த்தோம்னா ஒரு சொட்டு கண்ணீர் வருது இல்லையா அதுதான் என் வாழ்க்கையெல்லாம் எங்கெங்கயோ இப்போ நான் நல்ல பல லட்சங்கள்ல சாம்பாரி இன்னைக்கு நான் வந்து ஒவ்வொரு திருத்தலமா போயிட்டு முருகனை பற்றி அடியார் அடியார்பு தொண்டு செய்யணும் இதை விட பேரின் கிடையாது இன்னைக்கு எனக்கு எதுவுமே அமையல தான் இல்லைன்னு சொல்லுவாங்க ஆனால் தினமும் முருகப்பெருமான் கனவுல தோண்டி இதை செய்ய அதை செய்யும் இல்லை அதை விட பேருந்து எது இருக்கு முருகன் மட்டும்தான் நம்மளுக்கு சொன்னோம் அதை மட்டுமே நீங்க முருக